அரசாங்கத்தையும் இராணுவத்தையும் அச்சுறுத்திய அனுமன். தலைப்பு மிகைப்படுத்தப்பட்டதாக நினைக்க வேண்டாம். உண்மையான நிகழ்வுகளே இதன் வரலாறு ஆகும். சிறிய பதிவு, அரிய பதிவு. சிறிது நேரம் செலவிடுங்கள். அந்த அதிசயத்தை நீங்களும் அறிந்து அனுமனின் அருள் பெறலாம். பொதுவாக அரசாங்கமும் இராணுவமும் மக்களை அரவணைக்கவும் பாதுகாக்கவும் உருவாக்கப்பட்டவையே. ஆனால் தம் விருப்பத்திற்கு மாறாக தம்மை இடமாற்றம் செய்ய முயன்ற இராணுவத்தையும் அரசாங்கத்தையும் பயமுறுத்தியவர் இந்த அனுமன். தன் இருப்பிடத்தை தக்க வைத்து பக்தர்களுக்கு அருள் புரியும் அபார சக்திமிக்க தெய்வமாகவும் வணங்கப்படுபவர் thrivananthapuram த்தில் உள்ள பாளையம் அனுமன் சுவாமி ஆவார். அந்த சக்தி வாய்ந்த அனுமன் வாழும் ஆலயத்தை அறியலாம் வாருங்கள். kerala வில் அதிக அளவில் வணங்கப்படும் கோயில்களில் ஒன்றாக விளங்குவது palayamOTChanuman சுவாமி கோயிலாகும். ஆலய தலவரலாற்றை அறிவோம். மார்த்தாண்டவர்மாவின் ஆட்சிக்கு பிறகு 1760இல் திருவிதாங்கூர் தலைநகரம் இன்றைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள பத்மநாபபுரத்திலிருந்து அனந்தபுரி எனும் thrivananthapuram த்திற்கு மாற்றப்பட்டது. 1836இல் பாளையத்திலிருந்த பிரிட்டிஷ் படைப்பிரிவு அந்த இடத்தை காலி செய்தது. அதனால் அந்த இடத்திற்கு நாயர் படைப்பிரிவு வந்து சேர்ந்தது. அங்கே தாங்கள் கொண்டு வந்த விநாயகர், சிவபெருமான் மற்றும் அனுமன் சிலைகளை நிறுவினர். 19ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஸ்ரீ ஐயா சுவாமிகள் என்ற சித்தர் இந்த கோயிலுக்கு நாள்தோறும் வந்து வழிபட்டு செல்வது வழக்கம். ஒரு நாள் சுவாமிகளுக்கு அனுமன் நின்ற கோலத்தில் விஸ்வரூப காட்சி அளித்தார். இதை அறிந்த பக்தர்கள் அனுமன் சக்தியை கண்டு பரவசமடைந்தனர். அது முதல் இந்த கோயில் சிவன் கோயில் என்பதற்கு பதிலாக அனுமன் கோயிலாக அழைக்கப்பட்டது. பழைய ஆவணங்களில் இக்கோயில் ஆபீசர்ஸ் ட்ரைனிங் சென்டர் temple என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதையே சுருக்கமாக OTC temple என இன்றும் அழைக்கின்றனர். 1935இல் நாயர் படைப்பிரிவு மாநில படை என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இதனுடைய தலைமையகம் நகரின் பங்கோடு பகுதிக்கு மாற்றப்பட்டது. அப்பொழுது பாளையத்திலிருந்து இந்த அனுமனை பங்கோடு கொண்டு செல்ல முயற்சி செய்தனர். ஆனால் அவர்களால் அனுமன் விக்கிரகத்தை அந்த இடத்தை விட்டு தூக்கவோ அகற்றவோ முடியவில்லை. அதேபோல அனுமனை யானையின் உதவியோடு கயிறு கட்டி இழுக்க முயற்சித்தும் அனுமனை எடுக்க முடியவில்லை என்ற வரலாறும் கூறப்படுகின்றது. அதனால் வேறு வழியின்றி பிரசன்னம் பார்த்தனர். அனுமதி கிடைக்கவில்லை. அதன்படி பங்கோட்டில் வேறொரு அனுமன் ஆலயத்தை இராணுவம் எழுப்பியது. பாளையத்தில் சிவனுக்கும் அனுமனுக்கும் தனித்தனி சந்நிதிகள் கட்டப்பட்டன.
அனுமன் சன்னதியில் பழைய அனுமன் சிலைக்கு பதிலாக புதிய அனுமன் சிலை நிறுவப்பட்டது. தொடக்கத்தில் நாயர் படைப்பிரிவு மற்றும் மாநில படைப்பிரிவு நிர்வகித்த ஆலயம் திருவிதாங்கூர் தேவசம் போர்டிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதன் பின்பு 1970ஆம் ஆண்டு விகாஸ் பவன் என்னும் கேரள மாநில சட்டமன்ற வளாகம் கட்டுவதற்கு தற்போதைய பாளையம் அனுமன் ஆலயத்தையும் சேர்த்து வளாகம் அமைக்க திட்டம் வகுத்தனர். ஆனால் திட்டத்தை செயல்படுத்த முடியாமல் பல்வேறு தடைகள் தொடர்ந்தன. இதற்கான காரணத்தை கண்டறிய மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் மற்றும் தலைமை செயலக மூத்த அதிகாரிகளை கொண்டு மூடிய அறைக்குள் பிரசன்னம் பார்க்கப்பட்டது. அப்போது எரிந்து கொண்டிருந்த விளக்கு கீழே சாய்ந்து அணைந்தது. அனைவரும் அச்சமுற்றனர். இதனால் கோயிலை உள்ளடக்கிய கட்டுமான பணிக்கான திட்டம் மாநில அரசால் கைவிடப்பட்டது. இதன் பிறகு தடைகள் ஏதுமின்றி தனியாக விகாஸ் பவன் வளாகம் கட்டப்பட்டது என மத்திய அரசின் சென்சஸ் துறை வெளியிட்டுள்ள நூலில் கூறப்பட்டுள்ளது. இங்குள்ள அனுமன் சுவாமி அபயமளிக்கும் அனுமனாக சிரித்த முகத்துடன் அபய முத்திரை காட்டி கோபம் ஏதுமின்றி பக்தர்களை காண்பது அரிதான கோலமாகும். இக்கோயிலில் அனுமனை தவிர கணபதி, மகாதேவர், நாகதேவதைகள், பால அனுமன் ஆகிய சன்னதிகளும் அமைந்துள்ளன. ஆலய அமைப்பை காணலாம். இந்த கோயில் கிழக்கு முகமாக அமைந்துள்ளது. எழிலான நடை மண்டபத்தை அடுத்து ஆலய சந்நிதிகள் காட்சி தருகின்றன. இதில் பிரதான சந்நிதிகளாக சிவபெருமான் சந்நிதியும் அனுமன் சந்நிதியும் அமைந்துள்ளன. அனைத்து தெய்வங்களும் கிழக்கு முகமாகவே காட்சி தருகின்றன. இக்கோயிலில் அனுமன் ஜெயந்தி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. விஷு எனும் மலையாள புத்தாண்டில் 10 நாட்கள் பிரம்மோற்சவம் நடைபெறுகின்றது. இந்த அனுமன் சுவாமிக்கு பக்தர்கள் பலவிதமான வழிபாடுகள் செய்கின்றனர். வெண்ணெய் சாத்துதல், வடை மாலை, அவல் நெய்வேத்தியம், வெற்றிலை மாலை சாத்துதல், வெல்ல நெய்வேத்தியம், பால் பாயாசம், சந்தனம் சாத்துதல், புஷ்ப அபிஷேகம் முதலான வேண்டுதல்களை பக்தர்கள் செய்கின்றனர். இவ்வாலயத்தின் தனிச்சிறப்பு அனுமன் வெண்ணெய் காப்பு ஆகும். என்றாலும் இதற்கான பதிவை உடனே செய்துவிட முடியாது. இப்பொழுது பதிவு செய்தால் 8 ஆண்டுகள் கழித்துதான் உங்களுக்கான வெண்ணெய் சாத்தும் நாள் வரும். அந்த அளவிற்கு இவர் பக்தர்களுக்கு அருள் வழங்குகின்றார். இவரின் சக்தி பரவலாக வெளிப்பட்டு இவரை நாடி வரும் பக்தர்கள் கூட்டமும் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே வருகின்றது. அனுமனுக்கு சாத்தப்படும் வெண்ணெய் எந்த வெப்பத்திலும் உருகாது. இந்த வெண்ணெய் பிரசாதம் நோய்க்கான அருமருந்து என்றும் கூறப்படுகின்றது. இக்கோயிலை திருவிதாங்கூர் தேவசம் வாரியம் நிர்வகித்து வருகின்றது. பின்புறமுள்ள பால அனுமனுக்கு பக்தர்கள் தங்கள் கரங்களாலேயே குங்குமத்தால் அபிஷேகம் செய்து வணங்குகின்றனர். இந்த அனுமன் சுவாமியை எத்தகைய சனி தோஷம் உள்ளவர்களும் நம்பிக்கையோடு வணங்கினால் அவற்றிலிருந்து நிவாரணம் பெறலாம். இதேபோல மனமுருகி வேண்டும் எந்த ஒரு நியாயமான வேண்டுதலையும் இவர் நிறைவேற்றி தருபவராக பக்தர்கள் நம்புவதால் இவரை நாடி வரும் கூட்டம் நாள்தோறும் கூடிக்கொண்டே வருகின்றது. இவ்வாலய தரிசன நேரம் காலை 5 மணி முதல் முற்பகல் 11 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் வியாழன் உகந்த நாளாக கருதப்படுவதால் பக்தர்கள் அதிக அளவில் வழிபட்டு செல்கின்றனர். வியாழன் அன்று மட்டும் காலையில் 1 மணி நேரம் கூடுதலாக திறந்திருக்கும். இந்த சக்திமிக்க ஆலயம் எங்கே அமைந்துள்ளது என பார்க்கலாம்.
Kerala தலைநகர் thrivananthapuram த்தின் மையப்பகுதியான பாளையம் பகுதியில் விகாஸ் பவன் எனும் kerala சட்டமன்றம் வளாகத்தை அடுத்து அமைந்துள்ளது. thrivananthapuram மைய பேருந்து மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் அமைந்துள்ளது. நேர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கும் ஃபார்வேர்ட் செய்யுங்கள். தொடர்ந்து இது போன்ற பதிவுகளை பெற நோட்டிஃபிகேஷன் பெல்லை அழுத்தி ஆதரவு தாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.